பாலின சமத்துவம் மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுப்பதற்காக மகளிர் ஆணையம், சமூக நலன்துறை, காவல்துறை, தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் ஆகியவை இணைந்து நடத்திய விழிப்புணர்வு மாரத்தான் பெரும்பாக்கத்தில் நடைபெற்றது. சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பகுதியில் பாலின சமத்துவம் மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுப்பதற்காக மகளிர் ஆணையம், சமூக நலன்துறை, காவல்துறை, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் ஆகியவை இணைந்து நடத்திய விழிப்புணர்வு மாரத்தான் தமிழ்நாடு மகளிர் ஆணைய தலைவர் குமாரி மற்றும் சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் மெடல்கள், சான்றிதழ்கள் மற்றும் ரொக்க பரிசுகளை வழங்கினார். மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்ற பெண்கள் பேட்டியில் பேசியது.
ஆஹ் இன்னைக்கு பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுக்க ஒரு விழிப்புணர்வு பேரணி பெரும்பாக்கம் ஹவுசிங் போர்டில் நடந்துச்சு. இதில் வந்து தமிழக ஆஹ் ஆணையர், மகளிர் ஆணையர் குமரி மேடம், அப்புறம் சோழிங்கநல்லூர் எம்எல்ஏ அவர்கள் ஆஹ் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் எங்களுக்கு பரிசு வழங்கினார்கள். நாங்கள் செம்மஞ்சேரியிலேருந்து வரோம். என் பேர் ரோஷினி. ஆஹ் நான் வந்து அபவ் சிக்ஸ்டீன் கேட்டகரியில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். ஆஹ் கூடவே ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கேஷ் ரிவார்டும் வாங்கினேன். ஆம், இதுக்கப்புறமும் இந்த அவேர்னஸை பார்த்துட்டு கூட ஆஹ் ய- இந்த ஹராஸ்மெண்ட்டு, விமன் ஹராஸ்மெண்ட் இதெல்லாம் தடுத்து நிறுத்தலாம். ஆஹ் எல்லாரும் இதுக்கு எதிர்க்க ஸ்டெப்ஸ் எடுக்கணும். ஆஹ் ஏன்னா இது ஆஹ் இந்தியாவிலேயே ஒரு பெரும் பிரச்சனையாக ஆயிட்டிருக்கு. அதை தடுக்கணுன்ட்டு இன்றைக்கி ஒரு மேரத்தான் நாங்கள் ஓடி ஜெயிச்சிருக்கோம்.